யாத்திராகமும் அதிகாரம் இருபத்தி ஆறு மேலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலினாலும் இளநீல நூலினாலும் இரத்தாம்பர நூலினாலும் சிவப்பு நூலினாலும் நெய்யப்பட்ட பத்து மூடு திரைகளால் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக அவைகளில் விசித்திர வேலையாய் கேறு வேன்களை செய்ய கடவாய் ஒவ்வொரு மூடு திரையும் இருபத்தெட்டு நீளமும் நாலு முழ அகலமாய் இருப்பதாக எல்லாம் ஒரே அளவா இருக்க வேண்டும் ஐந்து மூடுதிரை ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் மற்ற ஐந்து மூடுதிரைகளும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் கடை ஓரத்தில் இளநீள நூலால் காதுகளை உண்டு பண்ணு இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் கடை ஓரத்திலும் அப்படி செய்வாயாக காதுகள் ஒன்றோடொன்று இணையும்படி ஒரு மூடுதிரையில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணுவாயாக ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி மூடுதிரைகளை ஒன்றோடொன்று அந்த கொக்கிகளால் இணைத்து விடுவாயாக அப்பொழுது அது ஒரே வாசஸ்தலமாகும் வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரால் பதினோரு மூடுதிரைகளை உண்டு பண்ணுவாயாக ஒவ்வொரு மூடுதிரை முப்பது முழ நீளமும் நாலு முழ அகலமுமா இருக்க வேண்டும் பதினோரு மூடுதிரைகளும் ஒரே அளவா இருக்க வேண்டும் ஐந்து மூடுதிரைகளை ஒன்றாகவும் ஆறு மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைக்க வேண்டும் ஆறாம் மூடுதரையை கூடாரத்தின் முகப்பிற்கு முன்னே மடித்து போடுவாயாக இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் கடை ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதறையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணி ஐம்பது வெண்கல கொக்கிகளை செய்து கொக்கிகளை காதுகளில் மாட்டி ஒரே கூடாரமாகும்படி அதை இணைத்து விடுவாயாக கூடாரத்தின் மூடுதறைகளில் மிச்சமான பாதி வாசல் வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் தொங்க வேண்டும் கூடாரத்தினுடைய மூடுதறைகளின் நீளத்திலே மீதியானதில் இந்த புறத்தில் ஒரு முழமும் அந்த புறத்தில் ஒரு முழமும் வாசஸ்தலத்தை மூடும்படி அதன் பக்கங்களிலே தொங்க வேண்டும் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதன் மேல் தகசு தகசு தோலால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்தி மரத்தால் உண்டு பண்ணுவாயாக ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமாய் இருக்க வேண்டும் ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றோடொன்று ஒத்து இசைந்திருக்கும் இரண்டு கழுந்துகள் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் பலகைகளெல்லாம் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செய்வாயாக வாசுஸ்தலத்துக்காக செய்யப்படுகிற பலகைகளில் இருபது பலகை தெற்கே தென் எதிராக நிற்க கடவுது அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளி பாதங்களை பண்ணுவாயாக ஒரு பலகையின் கீழ் கழுந்துகளுக்கும் இரண்டு பாதங்களுக்கும் மற்ற பலகையின் கீழ் பாதங்களுக்கும் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்திலும் இருபது பலகைகளையும் அவைகளின் கீழ் நாற்பது வெள்ளி பாதங்களையும் உண்டு பண்ணுவாயாக ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் மேற்புறத்திற்கு ஆறு பலகைகளையும் வாசஸ்தலத்தின் இரு உள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளையும் உண்டு பண்ணுவாயாக அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருக்க வேண்டும் மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருக்க வேண்டும் இரண்டு மூலைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும் அவைகள் இரண்டு மூலைகளுக்கும் மூலைகளுக்காகும் அதுபடி எட்டு பலகைகள் இருக்க வேண்டும் ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களாக பதினாறு வெள்ளி பாதங்களும் இருக்க வேண்டும் சீத்தி மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்து பலைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாசுஸ்தலத்தின் மறுபக்கத்து பலைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாசஸ்தலத்தின் மேற்புறமான பின் பக்கத்து பலைகளுக்கு ஐந்து தாழ்ப்பால்களையும் உண்டு பண்ணுவாயாக நடு தாழ்ப்பால் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் ஒருவ பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்ப்பால்களின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களை பொன்னினால் பண்ணி தாழ்ப்பால்களை பொன் தகட்டால் மூட கிடவாய் இவ்விதமாக மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக இளநீள நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரிந்த மெல் திரித்த மெல்லிய பஞ்ச இவற்றால் ஒரு திரை சிலையை உண்டு பண்ண கடவாய் அதிலே விசித்திர வேலையால் செய்யப்பட்ட கேருபேன்கள் வைக்கப்பட வேண்டும் சீத்தி மரத்தினால் செய்து பொன் தகட்டால் மூடப்பட்ட நாலு தூண்களிலே அதை தொங்க விடு அந்த தூண்கள் நாலு வெள்ளி பாதங்கள் மேல் மேலிருக்கவும் அவைகளின் பொக்கிகள் கொக்கிகள் பொன்னினால் செய்யப்படவும் வேண்டும் கொக்கிகளின் கீழே அந்த திரைச்சீலையை தொங்கவிட்டு சாட்சி பெட்டியை அங்கே திரைக்குள்ளாக வைக்க கிடவாய் அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும் மகா பரிசுத்தலத்திலே சாட்சி பெட்டியின் மீதில் கிருபாசனத்தை வைப்பாயாக திரைக்கு புறம்பாக மேஜைக்கு எதிரே வாசு தென்புறமாக குத்து விளக்கையும் வைத்து மேஜை வடபுறமாக வைப்பாயாக இளநீல நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் தெரித்த மெல்லிய பஞ்சு நூலுமாகிய இவற்றால் சித்திர தையல் வேலையான ஒரு தொங்குதிரையும் கூடாரத்தின் வாசலுக்கு உண்டாக்கி அந்த தொங்குதிரைக்கு சீத்தி மரத்தால் ஐந்து தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளுக்கு பொன் கொக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு ஐந்து வெண்கல பாதங்களை வார்ப்பிக்க கெடவாய் யாத்திராகமும் அதிகாரம் இருபத்தி ஏழு ஐந்து முழ நீளமும் ஐந்து முழ அகலமுமாக சீத்தி மரத்தால் பலிபீடத்தையும் உண்டு பண்ணுவாயாக அது சதுரமும் மூன்று முழ உயரமுமா இருப்பதாக அதன் நாலு மூலைகளிலும் நாலு கொம்புகளை உண்டாக்குவாயாக அதன் கொம்புகள் அதனோட ஏகமாய் இருக்க வேண்டும் அதை வெண்கலத்தகட்டால் மூட வேண்டும் அதன் சாம்பலை எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள் துருடுகளையும் நெருப்பு சட்டிகளையும் உண்டாக்குவாயாக அதன் பனி முட்டுகளையெல்லாம் வெண்கலத்தால் பண்ணுவாயாக வலை பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையை பண்ணி அந்த சல்லடையின் நாலு மூலைகளிலும் நாலு வெண்கல வளையங்களை உண்டாக்கி அந்த சல்லடை பலிபீடத்தின் பாதி பாதி உயரத்தில் இருக்கும்படி அதை தாழ் அதை தாழ பலிபீடத்தின் சுற்றடைப்புக்கு கீழாக வைப்பாயாக அந்த சல்லடை பலிபீடத்தின் பாதி உயரத்தில் இருக்கும்படி அதை தாழ பலிபீடத்தின் சுற்றடைப்புக்கு கீழாக வைப்பாயாக பலிபீடத்துக்கு சீத்தி மரத்தால் தண்டுகளையும் பண்ணி அவைகளை தகட்டால் மூடுவாயாக பலிபீடத்தை சுமக்கத்தக்கதாக அந்த தண்டுகள் அதன் இரண்டு பக்கங்களிலும் வலயங்களிலே பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் அதை வெளி உள் வெளிவிட்டு பலகைகளினாலே பண்ண வேண்டும் மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்டபடியே அதை பண்ண கடவர்கள் வாசஸ்தலத்துக்கு பிரகாரத்தையும் உண்டு பண்ணுவாயாக தெற்கே தென் திசைக்கு எதிரான பிரகாரத்துக்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்ட நூறு முழ நீளமான தொங்குதிரைகள் இருக்க வேண்டும் அவைகளுக்கு வெண்கலத்தினாலே இருபது தூண்களும் இருபது பாதங்களும் இருக்க வேண்டும் தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும் அப்படியே வடபக்கத்தின் தரைகள் இருக்க வேண்டும் அவைகளுக்கு இருபது தூண்களும் அவைகளுக்கு இருபது பாதங்களும் வெண்கலமாய் இருக்க வேண்டும் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும் பிரகாரத்தின் மேற்பக்கமான அகலத்திற்கு ஐம்பது முழ நீளமான தொங்கு இருக்க வேண்டும் அவைகளுக்கு பத்து தூண்களும் அவைகளுக்கு பத்து பாதங்களும் இருக்க வேண்டும் சூரியன் உதிக்கிற திசை ஆகிய கீழ்பக்கத்தின் பிரகாரம் ஐம்பது முழ அகலமாய் இருக்க வேண்டும் அங்கே ஒரு புறத்திற்கு பதினைந்து முழ நீளமான தொங்கு அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும் மறுபுறத்துக்கு பதினைந்து முழை நீளமான தொங்குதிரைகளும் அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும் பிரகாரத்தின் வாசலுக்கு இளநீள நூலாலும் ரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலையாய் செய்யப்பட்ட இருபது முழை நீளமான ஒரு தொங்குதறையும் அதற்கு நாலு தூண்களும் அவைகளுக்கு நாலு பாதங்களும் இருக்க வேண்டும் சுற்ற தூண்கள் எல்லாம் வெள்ளியினால் அவைகளின் கொக்கிகள் வெள்ளியினாலும் அவைகளின் பாதங்கள் வெண்கலத்தினாலும் செய்யப்பட்டிருக்க வேண்டும் பிரகாரத்தின் நீளம் நூறு முழமும் இருநூற்று இருபுறத்து அகலம் ஐம்பது ஐம்பது முழமும் உயரம் ஐந்து முழமுமாயிருப்பதாக அதன் தொங்கல்கள் திரித்த மெல்லிய பஞ்சு நூலினால் செய்யப்பட்டு அதன் தூண்களின் பாதங்கள் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்துக்கு அடுத்த சகல பனிவிழைக்கு தேவையான எல்லா பனிமுட்டுகளும் எல்லா முளைகளும் பிரகாரத்தின் எல்லா முளைகளும் இருக்க வேண்டும் குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும்படி இடித்து பிழைந்த பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இசிறர் புத்தருக்கு கட்டளையிடுவாயாக ஆசிரிப்பு கோடாரத்தில் சாட்சி சந்ததிக்கு முன்னிருக்கும் திரை சிலைக்கு வெளிப்புறமாக ஆரோனும் அவன் குமாரிடம் சாயங்காலம் தொடங்கி விடியற காலம் மட்டும் கத்துடைய சன்னிதானத்தில் அந்த விளக்கை எரிய வைக்க கடவர்கள் இது இஸ்ரேவேல் புத்தருக்கு தலைமுறை தலைமுறையாக நித்திய கட்டளையா இருக்க கடவுது அவர்கள் பொண்ணும் இளநீள நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் மெல்லிய பஞ்சி நூலும் சேகரிப்பார்களாக ஏபோத்தை பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் விசித்திர வேலையாய் செய்ய கடவர்கள் அது ஒன்றாக இணைக்கப்படும் பொருட்டு இரண்டு துண்டுகளின் மேலும் அதன் இரண்டு முனைகளும் சேர்க்கப்பட வேண்டும் அது ஏ போத்தின் மேல் இருக்க வேண்டிய விசித்திரமான கச்சை அது வேலைக்கு ஒப்பாகவே பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் பண்ணப்பட்டு அதனோடே ஏகமா இருக்க வேண்டும் பின்னும் நீ இரண்டு கோமேதக கற்களை எடுத்து இஸ்ரேல் புத்தரின் நாமங்களை அவைகளில் வெட்டுவாயாக அவர்கள் பிறந்த வரிசையின்படியே அவர்களுடைய நாமங்களில் ஆறு நாமங்கள் ஒரு கலிலும் மற்ற ஆறு நாமங்கள் மறுக்கல்லிலும் இருக்க வேண்டும் இரத்தனங்களில் முத்துரை வெட்டுகிறவர்கள் செய்யும் வேலைக்கு ஒப்பாக அந்த இரண்டு கற்களிலும் இஸ்ரேல் புத்தரின் நாமங்களை வெட்டி அவைகளை பொன் குவலைகளில் பதிப்பாயாக ஆரோன் கத்திற்கு முன்பாக தன் இரண்டு தோள்களின் மேலும் இஸ்ரேல் புத்தரின் நாமங்களை ஞாபக குறியாக சுமந்து வர அந்த இரண்டு கற்களையும் ஏப்போத்து தோள்களின் மேல் அவர்களை நினைக்கும்படியான கற்களாக வைக்க கடவாய் வளையங்களை அளவுக்கு பின்னல் வேலையான இரண்டு சங்கிலிகளையும் பசும் பொன்னினால் உண்டாக்கி அந்த சங்கிலிகளை அந்த வளையங்களில் பூட்டுவாயாக நியாய விதி மார்பதக்கத்தையும் விசித்திர வேலையாய் செய்வாயாக அதை ஏப்போத்து வேலைக்கு ஒப்பாக பொன்னினாலும் இளநீல நூலாலும் ரத்தாம்பர நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்வாயாக அது சதுரமும் இரட்டையும் ஒரு சான் நீளமும் ஒரு சான் அகலமுமாய் இருக்க வேண்டும் அதிலே நாலு பத்தி இரத்தன கற்களை நிறைய பதிப்பாயாக முதலாம் பத்தி பத்மராகமும் புஷ்பராகமும் மாணிக்கமும் இரண்டாம் பத்தி மரகதமும் இந்திர கெம்பும் வைடோரியமும் சுகந்தியம் நாலாம் பத்தி படிக பச்சையும் கோமேதகமும் எஸ்பியுமாய் இருப்பதாக அவைகள் அந்தந்த அந்தந்த பந்தியில் பத்தியில் பொன்னினாலே பதித்திருக்க வேண்டும் இந்த கற்கள் இசவில்த்தருடைய நாமங்களின்படியே பன்னிரண்டும் அவைகள் அவர்களுடைய நாமங்கள் அவைகளில் வெட்டப்பட்டவைகளுமாய் இருக்க வேண்டும் பன்னிரண்டு கோத்திரங்களில் ஒவ்வொன்றினுடைய நாமமும் ஒவ்வொன்றினுடைய நாமம் ஒவ்வொன்றிலே முத்திரை விட்டாய் விட்டு இருக்க வேண்டும் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்தருடைய நாமங்களின்படியே பன்னிரண்டும் அவர்களுடைய நாமங்கள் அவைகளில் வெட்டப்பட்டவைகளுமாய் இருக்க வேண்டும் பன்னிரண்டு கோத்திரங்களில் ஒவ்வொன்றினுடைய நாமம் ஒவ்வொன்றிலே முத்தரை விட்டாய் வெட்டியிருக்க வேண்டும் மார் பதக்கத்திற்கு அதன் பக்கங்களிலே பின்னல் வேலையான பசும் பொன் சங்கிலிகளையும் பண்ணி அந்த மார்பதக்கத்திற்கு இரண்டு பொன் வளையங்களையும் பண்ணி அந்த இரண்டு வளையங்களையும் மார்பதக்கத்தின் இரண்டு பக்கங்களிலே வைத்து பொன்னினால் செய்த அந்த இரண்டு பின்னல் வேலையான சங்கிலிகளையும் மார்பதக்கத்தின் பக்கங்களில் இருக்கிற இரண்டு வளையங்களில் மாட்டி அவ்விரண்டு பின்னல் வேலையான சங்கிலிகளினால் இரண்டு நுனிகளை ஏப்போத்து துண்டின் மேல் அதன் முன்புறத்தில் இருக்கிற இரண்டு வளையங்களில் மாட்டுவாயாக நீ இரண்டு பொன் வளையங்களை பண்ணி அவைகளை ஏப்போத்தின் கீழ்புறத்திற்கு எதிரான மார்பதக்கத்தினுடைய மற்ற இரண்டு பக்கங்களிலும் அதனுடைய ஓரத்திற்குள்ளாக வைத்து வேறு இரண்டு பொன் வளையங்களை பண்ணி அவைகளை ஏப்போத்தின் முன்புறத்து இரண்டு கீழ்பக்கங்களில் அதன் இணைப்புக்கு எதிராகவும் ஏப்போத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாகவும் வைத்து மார்பதக்கம் ஏப்போத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாக இருக்கும்படிக்கும் அது ஏப்போத்திலிருந்து நீங்காத படிக்கும் அதை அதன் கட்ட வேண்டும் ஆரோன் பரிசுத்த பிரவேசிக்கும் போது இஸ்ரேல் புத்திர நாமங்களை தன் இருதயத்தின் மேலிருக்கும் நியாய விதி மார்க்கத்திலே கத்துடைய சன்னிதானத்தில் ஞாபக குறியாக எப்பொழுதும் தரித்துக்கொள்ள கடவன் பதக்கத்திலே ஊரிம் தும்மிம் என்பவைகளை வைப்பாயாக ஆரோன் கத்துடைய சந்நிதானத்தில் பிரவேசிக்கும்போது அவைகள் அவன் மேல் இருக்க வேண்டும் ஆரோன் தன் ஹிருதயத்தின் மேல் இஸ்ரேல்பத்துடைய நியாய விதியை கத்துடைய சந்நிதானத்தில் எப்பொழுதும் தரித்துக்கொள்ள வேண்டும் ஏ கீழ் அங்கியை ஏப்போத்தின் கீழ் அங்கியை முழுவதும் இளநூலால் உண்டாக்கக் கடவாய் தலை நுழைகிற அதன் துவாரம் அதன் நடுவில் இருக்கவும் அதன் துவாரத்துக்கு நெய்யப்பட்ட வேலையான ஒரு நாடா சுற்றிலும் இருக்கவும் வேண்டும் அதை கழியாதபடிக்கும் வசத்தின் துவாரத்திற்கு ஒத்ததாக இருக்க வேண்டும் அதன் கீழோரங்களில் இளநீல நூல் ரத்தாம்பர நூல் சிவப்பு நூல் வேலையால் செய்யப்பட்ட மாதளம் பழங்களையும் அவைகளுக்கு இடையிடையே சுற்றிலும் பொன்மணிகளையும் ஓரங்களில் சுற்றிலும் தொங்கும்படி பண்ணி வைக்க வேண்டும் ஓரங்களில் ஒரு ஒரு மாதளம் பழமாய் தொங்குவதாக ஆரோன் ஆராதனை செய்ய கத்துரை சன்னதியில் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கும் போது வெளியே வரும் பிரவேசிக்கும் போதும் வெளியே வரும்போதும் அவன் சாகாதபடிக்கு அதன் சத்தம் கேட்கப்படும்படி அதை தரித்துக் கொள்ள வேண்டும் பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கத்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை விட்டாக அது பாகையில் இருக்கும்படி அதை இளநில நாடாவினால் பாகையின் முகப்பிலே கட்டுவாயாக இசைவில் பத்திர தங்கள் பரிசுத்த காணிக்கைகளாக படைக்கும் பரிசுத்த மாணவர்களின் தோஷத்தை ஆரோன் சுமக்கும்படி அது ஆரோனுடைய நெற்றின் மேல் இருப்பதாக கத்துடைய சன்ன அங்கீகரிக்கப்படும்படி எப்பொழுதும் பாவியையும் உண்டாக்கி இடைக்கட்சியை சித்திர தையல் வேலையாக பண்ணுவாயாக ஆரோனுடைய குமாரருக்கும் மகிமையும் அலங்காரமாயிருக்கும் பொருட்டு அங்கிகளையும் இடைக்கட்சிகளையும் குல்லாக்களையும் உண்டு பண்ணுவாயாக உன் கூட அவன் குமாரரும் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ அந்த வஸ்திரங்களை அவர்களுக்கு உடுத்தி அவர்களை அபிஷேகம் செய்து அவர்களை பிரதிஷ்டை பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக அவர்களுடைய நிர்வாணத்தை மூடும்படிக்கு இடுப்பு தொடங்கி முழங்கால் மட்டும் உடுத்த சனல் நூல் சல்லடங்களையும் உண்டு பண்ணுவாயாக ஆரோனும் அவன் குமாரரும் ஆராதனை செய்ய ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் பலிபீடத்தண்டைக்கு சேரும் போதும் அக்கிரமம் சுமந்து அவர்கள் சாகாதபடிக்கு அவைகளை தரித்திருக்க வேண்டும் இது அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் சந்ததிக்கும் நித்திய கட்டளை